பாஜக மூத்த தலைவர் க- கந்தர் மலை ஒரு படம் நடிச்சிருக்காரு. அது ட்ரெய்லர்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் பாத்தீங்களா?
ராஜா அவர் படம் நடிச்சிருக்காரு.
ராஜா.
நான் அது பார்க்கலப்பா, எந்த படம் பார்க்கல. நல்ல படம்னு சொன்னால் தேட்டருக்கு போகிறது வழக்கம். எம்ஜிஆர் படம்னா எங்கள் முன்னாலையெல்லாம் போவோம், இப்போல்லாம் படம் இப்போ பார்க்கல.
ராஜா படம் பாப்பீங்களா சார் ரிலீஸ் ஆச்சுன்னா?
அது வாழ நல்லா, நான் தான் சொல்கிறேன், நல்லா இருந்ததுன்னா போவோம், சொன்னாங்கன்னா போவோம், இல்லைன்னா போக மாட்டோம்.
நிறைய படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வகையில வந்து எம்ஜிஆர் படம் எந்த படம் வரும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க?
அப்படின்னா இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நல்லா இல்லைன்னா இப்போ எங்கள் படம் பாருங்க, எங்கள் தலைவர் நடித்த படம். தலைவர்னா ஒரு தலைவர்னா ஒரு கெத்துடா, தலைவனுக்கு இணையான ஒரு தலைவன் கிடையாது. சினிமாவிலையும் கொடி நாட்டியவர், அரசியலும் கொடி நாட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவரை தவிர எவனும் இல்லை. அதான் இந்த வானத்தில் இருக்கிற சந்திரனுக்கு கூட தேய்பிறை உண்டு, இந்த சந்திரன் முழு நிலவாகவே காட்சியளித்து கொண்டிருக்கார். இதே கனி படம் ஐம்பதாவது ஆண்டு, ஐம்பதாவது ஆண்டுல நூறு நாள் ஓடுது ஒரு தேட்டரில். பல தேட்டரில் பல வாரங்கள் ஓடிட்டு இருக்கு. அது எத்தனை தடவை ரிலீஸ் ஆகிருக்கான். இன்னைக்கு புது படங்களை ஒரு வாரம் ஓட மாட்டேங்குது. இந்த வாரம் மூணு நாள் வெற்றிகரமாக மூன்றாவது நாள் தொடர்கிறது அப்படின்னு பத்திரிகையில் பார்க்குறேன்.